ஒரு ஊரில் ஒரு 10 எலி இருந்துச்சான். எத்தனை எலி? 10 எலி இருந்துச்சான். 10 எலிக்கும் இறை தேடுற டைம், சாப்பாடு சாப்பிட்றதுக்குரிய டைம் வந்துருச்சு. எல்லாம் பயங்கர பசி. பசியில் எங்கேயாவது போய் சாப்பிடணும்னு சொல்லி அந்த எலிக்கு ஒரு லீடர் இருப்பார்ல, அந்த லீடர் சொன்னார், சரி வாங்க என்னை ஃபாலோ பண்ணி வாங்க, நான் உங்களை நல்லா சாப்பாடு இருக்கிற இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பாடு தேடி போனாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே போன உடனே அந்த வீட்டுக்குள்ளே அதிரசம் வாசனை அப்படியே கம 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 கமன்னு வந்துச்சான். எத்தனை பேருக்கு அதிரசம் பிடிக்கும்? எத்தனை பேருக்கு அதிரசம் பிடிக்கும்? எத்தனை பேருக்கு மிளகு ரசம் பிடிக்கும்? எத்தனை பேருக்கு தக்காளி ரசம் பிடிக்கும்? அதிரசம் எப்படிடா இருக்கும்? மோச சொல்லு. இனிப்பாக இருக்குமா? Very good. தக்காளி ரசம் ஆ காரமாக இருக்கும். சரி, ஓகே. இப்போ நான் என்ன ரசம் சொன்னேன்? மிளகு ரசமா? நான் சொன்ன ரசம் என்ன ரசம்? அதிரசம். சரி, அதிரசம் இனிப்பாக இருக்கும்னு அவன் அழகாக சொல்லிட்டான். அந்த அதிரசம் வாசனை அப்படியே எலிக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அன்னைக்கு பார்த்து அந்த பாவி பையன் நல்லா நெய்யெல்லாம் ஊற்றி பண்ணி வச்சுருக்கிறான். கம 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 கமன்னு பயங்கர வாசனை. அந்த வழியாக அப்படியே போகும்போது, டேய் இந்த வீட்டுக்குள்ளே போகலாண்டான்னு சொல்லி தலைவர் சொன்னார். சொன்ன உடனே எல்லாம் சேர்ந்து அப்படியே அந்த வீட்டுக்குள்ளே போனாங்க. போனால் அங்கே எல்லாம் கண்ணாடி பாட்டிலில் போட்டு உள்ளே அதிரசம் போட்டு வச்சுருக்காங்க. அந்த அதிரசம் பார்த்த உடனே ஆள் ஆளுக்கு ஒரு டப்பாய்க்குள்ளே ஏறி குதிச்சிட்டாங்க. எத்தனை எலி சொன்னேன்? அப்பா பிள்ளைங்க நல்லா கவனிக்கிறாங்க, நீங்கள் என்னமோ பிள்ளைங்க கவனிக்க மாட்டேங்கிறாங்கன்றீங்க. அவ்வளோ அருமையாக பிள்ளைங்க கவனிக்கிறாங்க. எத்தனை எலி? Very good. 10 எலியும் 10 பாட்டிலுக்குள்ளே உள்ள விழுந்துருச்சு. முக்கால் பாட்டிலுக்கு இருக்குது என்னது? அதிரசம். சாப்பிட ஆரம்பித்த உடனே அந்த எலிக்கு ஒரு லீடர் இருப்பார்ல, அவர் சொன்னார், டேய் வந்திருக்கிறது புது வீடு, இந்த வீட்டில் யார் இருப்பாங்க, எத்தனை பேர் இருப்பாங்கன்னு தெரியாது, தேவையான அளவுக்கு சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுங்க, டக்குன்னு ஜம்ப் பண்ணி வெளியே ஓடி வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு பாட்டிலில் போய் எலி அதிரசம் சாப்பிட ஆரம்பிச்சு. சாப்பிட சாப்பிட அந்த நெய் வாசனைக்கும் அதுக்கும் அப்படியே கம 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 பாருங்க. இப்போ கேட்டவொடனே உங்கள் எல்லாருக்குமே நாக்கில் எச்சி ஊறுது. அப்படியே நமக்கு கூட கொஞ்சம் அதிரசம் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு. முடிஞ்ச உடனே உங்களுக்கு நான் ஒரு ரசம் கொடுப்பேன், சரியா? அப்போது சாப்பிட ஆரம்பித்த உடனே அது திடீர்னு அந்த எலியோட தலைவர் சொன்னார், டேய் மனுஷ வாசனை அடிக்குதுடா, யாரோ வராங்க. மனுஷன் வர்ற வாசனை எலிக்கு நல்லா தெரியும். மனுஷ வாடை அடிக்குதுடா, யாரோ வர்ற மாதிரி தெரியுது, சீக்கிரம் எல்லாம் குதித்து வெளியே வாங்க அப்படின்னாங்க. எல்லாம் ஆள் ஆளுக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க? இதோ தலைவரே வந்துடுறோம் தலைவரே அப்படின்னாங்க.
உடனே திரும்ப சொல்லிச்சு, டேய் கிட்ட வர்ற மாதிரி தெரியுதுடா, சீக்கிரம் ஜம்ப் பண்ணி வாங்கடா அப்படின்னு. ஆனால் இவங்களுக்கு அப்படியே அந்த அதிரசம் கம கம கமன்னு அப்படியே சாப்பிட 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 அப்படியே டேஸ்ட் உள்ளே போயிட்டே இருக்குது, சாப்பிட்டுட்டே இருக்குது. வாங்கடா டைம் ஆச்சுன்னா, இதோ வந்துட்டோம் தலைவரே அப்படின்னாங்க. ஆனால் யாரும் வரல. இப்போ நீங்கள் கூட வீட்டில் அம்மா கூப்பிடுவாங்க, டே இதை எடுத்து கொடுறான்னு, இதோ வந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் போக மாட்டீங்க. கரெக்டா? அப்படி எத்தனை பேர் இருப்பீங்க? இதோ வர்றேன்னு சொல்கிறேன்ல அப்புறம் என்ன அப்படின்னுவீங்க, ஆனால் வரமாட்டீங்க. இதை செய்யடான்னு சொல்லுவோம், ஆ செஞ்சிடறேன்னு சொல்லுவீங்க, ஆனால் என்ன பண்ண மாட்டீங்க? ஆமாம், செய்யலைன்னா என்ன ஆகும்னு கடைசியில் சொல்கிறேன். சரியா? சாப்பிட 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 அப்படியே வயிறெல்லாம் நல்லா கும்முன்னு ஏறிடுச்சு. பொதுவாக சாப்பிடும்போது பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுவீங்க, சாப்பாடு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வைங்க, இன்னும் கொஞ்சம் வைங்கன்னுவீங்க. அம்மா சொல்லுவாங்க, சாப்பிட்டுட்டு வாங்கிக்கூடான்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை எனக்கு வேணும், இன்னும் வேணும் அப்படின்னு வைக்க சொல்லுவீங்க. வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து வயிறு இப்படி தள்ளிரும் பாருங்க, அப்படியே வச்சுட்டு சோத்தை பிசைஞ்சிக்கிட்டே உட்காந்துருப்பீங்க. என்னடா பண்ணுறது இப்போ வேண்டான்னு சொன்னால் அம்மா என்ன பண்ணுவாங்க? தர்ம அடி விழும், தர்ம அடி விழும். வேணும் சொன்ன கேட்காம வாங்கி வச்சுட்டு தின்னு இப்போ அப்படின்வாங்க. அது மாதிரி சாப்பிட்றது இன்ட்ரெஸ்ட்டில் அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு பெருசாகி போச்சு. வயிறு பெருசான உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போது பார்த்தா அது ஓனர் வந்தாச்சு. ஓனர் அந்த தலைவர் சொன்னார். தலைவர்னா யார்? தலைவராக இருக்கிற எலி சொல்லிச்சு, எப்பா 3 வாட்டி உங்களை கூப்பிட்டு பார்த்துட்டேன், 3 வாட்டி நீங்கள் வெளியில் வரல, இப்போ நான் என்ன பாதுகாத்துக்கணும், நான் எஸ்கேப் ஆகுறேன், நீங்கள் உங்கள் உயிரை பாதுகாத்துக்கோங்கடான்னு சொல்லிட்டு அவர் ஓடிட்டார். இப்போது பாட்டிலுக்குள்ள எத்தனை பாட்டிலுக்குள்ளே எத்தனை எலி இருக்குது? மொத்தம் எத்தனை பாட்டில்? இப்போ எத்தனை எலி இங்கே இருக்குது? ஐ கரெக்டாக சொல்கிறாங்களே பசங்க, வெரி குட். இப்போ அப்படி ஜம்ப் பண்ணி பார்த்துச்சு, வயிறு தான் வெயிட் ஆயிடுச்சே, பாட்டிலுக்கு வெளியே எங்கே வர்றது இல்லையா? ஒரு எலிக்குள்ளே ஒரு 3 அதிரசமாவது உள்ளே போயிருக்கும். எலிக்கு 3 அதிரசம் அதிகம் இல்லை, வயிறு வெயிட் ஆகி போச்சு. குதிச்சு குதிச்சு பார்த்துச்சு, கண்ணாடி ஜாடி வேற, இந்த மாதிரி ஏதாவது மரம் மட்டம்னா பிடிச்சி ஏறிடலாம், கண்ணாடி என்ன செய்ய முடியாது, பிடிக்க முடியாது. 9 எலியும் மாட்டிக்கிச்சு. எதுக்குள்ள என்ன ஆயிருக்கும்? என்ன ஆயிருக்கும்? செத்து போயிருமா? வந்து அடித்து கொள்ளுவாங்களா? அடித்து கொள்ளுவாங்க, கொண்டுருவாங்கல்ல. அப்போ ஒழுங்காக செய்யணும்னு சொன்ன உடனே என்ன செஞ்சிடணும்? வான்னு சொன்னோடனே என்ன பண்ணிடணும்? போன்னு சொன்னால், படின்னு சொன்னால், ஹோம்ஒர்க் பண்ணுன்னா, சொல்லும்போது பண்ணலைன்னா என்ன ஆகும்?
இவ்வளவும் தெரிஞ்சு ஏன் வீட்டில் ஹோம்ஒர்க் பண்ண மாட்டேங்கிறீங்க? அடி வாங்குறதுக்கு ஆசையாக இருக்குது, அப்படி தானே? ஒரு நாளைக்கு ஒரு 3 வாட்டியாவது அம்மா கிட்ட அடி வாங்கினா தான் அப்பா அன்றைக்கி ஒரு 3 வாட்டி அடி வாங்கிட்டேன், நைட்டில் நல்லா தூக்கம் வருது, அப்படி தானே? ஆனால் அப்படி இருந்தால் அது கீழ்ப்படுகிற பிள்ளைக்கு அழகா? சொல்லுங்க. இல்லை. சரி, அப்போ அப்படி சொல்லும்போது நமக்கு எப்படி இருக்குது? படி படின்னு சொன்னால் எப்படி இருக்குது? கஷ்டமாக இருக்குது. ஹோம்ஒர்க்கு பண்ணு பண்ணுனா, ஆனால் நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பொய் சொல்லுவீங்க பாருங்கள் எக்ஸாம் டைமில், ஏய் படிங்கடா, படித்தாச்சே, எக்ஸாமுக்கு படிச்சிட்டிங்களா? ஆ படித்தாச்சே. ஹோம்ஒர்க் பண்ணியாச்சா? பண்ணியாச்சே. எக்ஸாமுக்கு படிச்சிருந்தா எத்தனை மார்க் வரணும் சொல்லுங்கள்? ஆமாம், படித்து முடிச்சாச்சு அப்படின்னா எத்தனை மார்க் வரணும்? அப்புறம் ஏன் 18 மார்க் வருது? அப்போ பொய் தானே சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் படிக்க சொல்லும்போது எப்படி இருக்குது? மனசு கஷ்டமாக இருக்குது. ஆனால் படித்த பிள்ளைங்களுக்கு எவ்வளோ ஜாலியாக இருக்கும். அப்போ படித்த பிள்ளைங்களுக்கு பேர் கீழ்ப்படுகிற பிள்ளைங்க, படிக்காத பிள்ளைங்களுக்கு பேர் கீழ்ப்படியாத பிள்ளைங்க. கீழ்ப்படியாத எலி எப்படி அடி வாங்கி செத்துச்சோ அது மாதிரி நம்மளும் என்ன செய்கிறோம்? டெய்லி அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் வாத்தியார்கிட்டையும் அடி வாங்குகிறோம் இல்லையா? அதுக்கு ஒரு வசனம் இருக்குது. அந்த வசனத்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன், கவனிக்கிறீங்களா? போட முடியுமாப்பா? நீதிமொழிகள் 15:10 போடுங்க. இந்த வசனத்தை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து நல்லா வாசிக்கணும், பெரியவங்களும் சேர்ந்தான். 15:10 எல்லாம் சேர்ந்து வாசிங்க. வழியை விட்டு விலகுகிறவனுக்கு புத்திமதி விசனமாயிருக்கும், கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவன். இன்னொரு வாட்டி வாசிக்கலாம். வழியை விட்டு விலகுகிறவனுக்கு புத்திமதி விசனமாயிருக்கும், கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவன் சாவான். இப்போ யார் பார்த்து வாசிக்க போறீங்க? யாராவது எந்திரிச்சு நின்று படிச்சு பார்த்து வாசிங்க. நீ இப்போ போகும்போது நீ அடி வாங்க போகிற, அந்த எலி அடி வாங்கின மாதிரி அடி வாங்க போகிற. ஆ, யார் பார்த்து வாசிக்க போகிறீங்க? ஆ வாசிமா, எழுதி நின்று வாசி.
வழியை விட்டு விலகுகிறவனுக்குப் புத்திமதி விசனமாயிருக்கும்.
கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவன் சாவான்.
வெரி குட், கை தட்டுங்க. கடிந்து கொள்ளுதல்னா என்ன? கடிந்து கொள்ளுதல்னா என்ன? கண்டிக்கிறது. கண்டிக்கிறத நம்ம வெறுக்கிறோம் இல்லையா? அப்பா அம்மா கண்டிச்சா நம்ம வெறுக்கிறோம், வாத்தியார் கண்டிச்சா வெறுக்கிறோம். சரி, இப்போ இங்கே இந்த பக்கம் யாராவது சொல்லுங்கள். நீ பார்த்து வாசிக்கிறேம்மா, நீ வாசி வாசி வா. ஆ,
வழியை விட்டு விலகுகிறவனுக்கு புத்திமதி விசனமாயிருக்கும். கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவன் சாவான்.
வெரி குட், கை தட்டுங்க. இங்கே பெரியவங்களை யாராவது சொல்லுங்களேன். அக்கா நீங்கள் சொல்லுங்களேன், தெரியாதா? சரி, இப்போ இங்கே இருக்கிறவங்க இப்போ சொல்லாமல் இருந்தாங்களா, அவங்கெல்லாம் இப்போ பார்க்காம சொல்ல போகிறாங்க. யார் பார்க்காம சொல்கிறீங்க? பெரியவங்களும் சொல்லலாம். கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிற, சரி, வழியை விட்டு விலகிறவனுக்கு புத்திமதி விசனமாக இருக்கும், கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவன் சாவான். சரி, வழியை விட்டு விலகுகிறவனுக்கு புத்திமதி விசனமாக இருக்கும், கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவன் சாவான். இப்போ எத்தனை பேர் பார்க்காம சொல்ல போறீங்க? மோசம் சொல்லுவான் பாருங்க. இந்திரா, நீ சூப்பராக சொல்லுடா. நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். வழியை விட்டு புத்திமதி. Very good. Very good. இன்னும் ரெண்டு பேர். மெர்லின், மெர்லின் எங்க? எங்க மெர்லின் இருக்கா? பார்க்காம சொல்லு பார்க்கலாம். ஆ, வெறுக்கிறவன். Very good. சரி, இப்போ சின்னவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன். எப்போவுமே நமக்கு கடிந்து கொண்டு புத்தி சொல்கிறது, இதை செய்யாத, இதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு விசனமாக இருக்குதா, நம்ம நல்லதுக்கு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறோமா? அது புருஷன் பொண்டாட்டிக்கு சொல்லலாம், அல்லது பொண்டாட்டி புருஷனுக்கு சொல்லலாம், அல்லது அப்பா பிள்ளைங்களுக்கு சொல்லலாம், அம்மா பிள்ளைங்களுக்கு சொல்லலாம். யார் சொன்னாலும் நம்ம வழியை விட்டு விலகிறது சில நேரத்தில் நமக்கே தெரியாது. கரெக்டா? நம்ம சரியான வழியை விட்டு விலகிறோங்கிறது நமக்கே சில நேரத்தில் தெரியாமல் விலகிடுவோம். இப்போ நம்ம நடந்து போகிறோம், இப்போ கிச்சனுக்குள்ளே போனால் நமக்கே தெரியாமல் எங்கேயோ கை தட்டிடுது இல்லையா? தெரிஞ்சால் தட்டுறீங்க இல்லை. அப்போ நம்ம வாழ்க்கையில் தெரியாமல் நடக்கிறதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லி நமக்கு புத்தி சொல்லும்போது அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுகிற தன்மை இருக்கணும். இப்போ இந்த எலிங்கெல்லாம் போய் தேவைக்கு சாப்பிட்றதை தாண்டி அதில் இருக்கிற அந்த ஸ்வீட்டை அப்படியே தாங்க முடியாமல் சிக்கினது போல தான் இன்றைக்கி நிறைய மனுஷங்க சில நமக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லி வழியை விட்டு விலகி தவறான சில விஷயத்தில் சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டு அது வேண்டாம், அது இப்போதைக்கு அது சந்தோஷமாக இருக்கும், பின்னாடி நீ மாட்டிக்குவ அப்படின்னு சொன்னால் கூட அதை கேட்காம அதில் போய் சிக்கி கொண்டு கடைசியில் வெளியில் வர்றதுக்கு முயற்சி பண்ணால் இப்போ வர முடியாத அளவுக்கு மாட்டிக்கொள்கிறோம். அதுதான் பாவம். சரியா? எந்த பாவம் செய்கிற எந்த மனுஷனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. எந்த ஒரு விஷயத்தை உங்களால் விட முடியலையோ அதுக்கு பேர் பாவம். சரியா? அப்போ அப்படிப்பட்ட காரியங்களை நாம் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்று தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். எந்த ஒரு காரியத்தில் நம்ம சிக்கிக்கொண்டு மாட்டிக்கிட்டு இருக்கிறோமோ, எனக்கு விட முடியலைங்க, நான் வந்து சும்மா அப்படி ஆரம்பித்தேன், அதை என்னால் விட முடியலை, அல்லது நான் ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு நினச்சி போனேன், அதில் மாட்டிக்கிட்டேன். அது பாவமாக இருக்கலாம், சில நேரத்தில் கடனாக இருக்கலாம், சில நேரத்தில் வம்பு வார்த்தையை விட்டு சில நேரத்தில் மாட்டிக்கலாம். எந்த ஒரு காரியமானாலும் இது வேண்டான்னு உங்களை நேசிக்கிறவங்க உங்களுக்கு ஒரு புத்தி சொன்னால் அந்த புத்திமதியை நீங்கள் என்ன செய்யணும்? விசனமாய் நினைக்கக்கூடாது. கரெக்டா பிள்ளைங்களே? டீச்சர்ஸ் படிக்க சொன்னால் நம்ம நல்லதுக்கு சொல்கிறாங்க. சொல்லுங்கள், சத்தமாக சொல்லுங்கள். ஆமாம், அப்பா அம்மா நம்மளை கண்டிக்கும் போது நம்ம நல்லதுக்கு சொல்கிறாங்க. சொல்லுங்க. பேமே பேமே பேமா முடியாதுமா பேமா அப்படின்னு சொன்னீங்கன்னா கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவன் மாட்டிக்க கூடாது. சரியா? அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் எல்லாரும் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அதனால் ஆண்டவர் இயேசு நம்மை நல்வழிப்படுத்துகிறதுக்கு தான் இந்த பூமிக்கு வந்தார். அவனவன் தன் தன் சுய இச்சையின்படி நடந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் தேவன் மனிதனாக இந்த பூமிக்கு இறங்கி வந்து தேவன் விரும்புகிற பாதையிலே தன்னுடைய பிள்ளைகள் நடக்கணுங்கிறதுக்காக அந்த தேவனுடைய வழியை காண்பிப்பதற்காக இயேசு இந்த பூமிக்கு வந்தார். அல்லேலூயா. அப்போ அந்த வழியில் நடந்தால் மட்டும்தான் நம்ம பரலோக ராஜ்யம் போக முடியும். அதனால தான் இயேசு சொன்னார், நானே வழி. எங்கே போகிறதுக்கு? பரலோகம் போகிறதுக்கு நானே வழி. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் சொன்னது தான் வழி. நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்துக்கிட்டு நாங்கள் கொஞ்சம் தான் சாப்பிட்றோம், கொஞ்சம் தான் தப்பு பண்ணுறோம், கொஞ்சம் தான் இப்படி பண்ணுறோன்னு மாட்டிக்கிட்டா ஒரு காலம் வரும்போது பரலோகத்துக்குள்ளே போக முடியாது, மாட்டிக்கொள்ளுவோம். அதற்காகத்தான் நம்முடைய வாழ்க்கையில் நாம போய் மாட்டிக்கொண்டு வெளியில் வர முடியாத சிக்கி கொண்ட பாவங்கள், பாவங்களுக்குரிய தண்டனை எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் நமக்காக ஏற்றுக்கொண்டார். ஆமென். அப்படி ஏற்றுக்கொண்டதுனால அந்த ஏற்றுக்கொண்ட இயேசு கிறிஸ்துனுடைய அந்த தண்டனை எனக்குரியது என்று சொல்லி யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது. பாவம் மன்னிக்கப்படாமல் மோட்ச லோகத்துக்கு யாராலையும் போக முடியாது. புரியுதா? ஒரு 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 ஆஃபீஸுக்குள்ளே கூட அழுக்கு ட்ரெஸ்ஸோடு என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அப்படியே கிழிஞ்சி கந்தலோடு போயிட்டு அப்படியே முடியெல்லாம் பரட்டையாக இழுத்து போட்டு ஆஃபீஸுக்குள்ளே போக முடியுமா? ஒரு ஆஃபீஸுக்குள்ளே போகணுன்னா அதுக்கு ஒரு ஒழுங்கு இருக்குது. அதே போல் பரலோக ராஜ்யம் என்பது பரிசுத்தமான ராஜ்யம். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம சுய இச்சையின்படி வாழ்ந்து எதிலேயே போய் மாட்டிக்கொண்டு இருந்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நாசம் பண்ணி சீரழிச்சிட்டு நான் இப்போ மோட்சத்துக்கு போயிடுவேன்னா போக முடியாது. அப்போது மோட்சத்துக்கு போகிறதுக்கு சரியான வழியையும் காண்பித்து, அப்படி மோட்சத்துக்கு போக தகுதி இல்லாதவர்களுக்கு அந்த தகுதியை கொடுக்கும்படியாக அவருடைய கல்வாரி ரத்தம், வேதம் சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. அப்போ நாம் என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பாவத்தை உணர்ந்து ஆண்டவரிடத்தில் நம்ம மன்னிப்பு கேட்டு, இயேசுவே உங்கள் கல்வாரி ரத்தத்தினால என்னுடைய பாவங்களை கழுவுங்க, நான் தவறு செஞ்சிட்டேன், என்னுடைய தவறுகள் இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில் வராதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினால் என்னுடைய பாவத்தை கழுவி என்னை உம்முடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொள்ளுங்கன்னு மனஸ்தாபப்பட்டு நாம் ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது, இது எங்கே போய் கேட்கணும்? தனியாக நம்ம தனிப்பட்ட இடத்துல போய் எந்த மனுஷங்கிட்டையும் சொல்கிறது கிடையாது. நம்முடைய தனிப்பட்ட முறையில் போய் ஒரு இடத்துல ஏதோ ஒரு மூலையில் உட்காந்து யாருமே இல்லாத நேரத்தில் தனியாக உட்காந்து ஆண்டவர்கிட்ட நம்முடைய வாழ்க்கையில் செய்த தவறுகளை எல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்டு, அப்போது அப்படி ஆண்டவர்கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுடைய கண்களில் கண்ணீர் வரும். ஒரு ஒரு காரியத்தையாக நீங்கள் சொல்லி அறிக்கை பண்ணும்போது உங்களுடைய கண்களில் கண்ணீர் வரும். ஆண்டவரே இதெல்லாம் நான் பண்ணிட்டேன், இதெல்லாம் இந்த மாதிரி பாவத்தில் மாட்டிக்கிட்டேன், இந்த மாதிரி சிக்கலில் மாட்டிக்கிட்டேன், வெளியில் வரணும்னு நினைக்கிறேன், என்னால் வர முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அதில் மாட்டிக்கொண்டிருக்கிறவர்கள் அப்படி நீங்கள் ஆண்டவர்கிட்ட அறிக்கை பண்ணி அவரிடத்துலேருந்து அப்போது அதை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே ஆண்டவரே என்னை மன்னிங்க மன்னிங்கன்னு சொல்லும் போதே உங்களுடைய மனசுக்குள்ள ஒரு நிச்சயம் வரும். ஆண்டவர் என்னுடைய பாவத்தை மன்னித்திருக்கிறார் என்கிற ஒரு நிச்சயத்தை ஆண்டவர் உங்களுக்குள்ள கொடுப்பார். அதுக்கு பேர் தான் பாவ மன்னிப்பின் நிச்சயம். அதை பெற்றுக்கொண்டவர்கள் அவருடைய சத்தியத்தில் நடக்கும் பொழுது ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு நாம் கடந்து போகக்கூடிய ஒரு நாள் வரும். அந்த நாளிலே நாம் தைரியத்தோடு கூட நாம் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியும். பயந்து பயந்து வாழ்கிற வாழ்க்கை இருக்காது. எனக்கே தெரியும் என் வாழ்க்கையில் நான் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்கிறேன் என்கிற ஒரு நிச்சயம் நமக்குள்ளே இருக்கும். அந்த நிச்சயத்தோடு இந்த பூமியில் வாழணும். யாருக்கும் நம்ம பயந்து வாழக்கூடாது. குற்ற உணர்வோடு இந்த பூமியில் நம்ம வாழக்கூடாது என்பதற்காகத்தான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். அவரை ஏற்றுக்கொள்கிறவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய பிள்ளைகளாய் வாழ்கிறவர்கள் அவருடைய ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாய் நாம் இருக்கிறோம். ஹல்லேலூயா. அதனால் புத்திமதியை நம்ம இவர் என்ன பாவம் பாவம்னு சொல்கிறாரு அப்படின்னா நம்ம பரலோகம் போக முடியாது.
கரெக்டு தான், என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சில பாவங்கள் இருக்குது, அதை நான் ஆண்டவர்கிட்ட அறிக்கை பண்ணி நான் மன்னிப்பு கேட்கணும். அப்போ அந்த புத்திமதியை நீங்கள் விசனமாக நினைக்க மாட்டீங்க, சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வீங்க. அல்லேலூயா. அதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் சாக மாட்டாங்க. ஏன்னா வேதம் சொல்கிறது, இந்த பூமியில் எல்லாரும் ஒரு நாள் சாவோம். புரியுதா? இந்த பூமியில் எல்லாரும் ஒரு நாள் சாவோம். ஆனால் மரித்த பின்பு நரகத்துக்கு போகிறோமா பரலோகத்துக்கு போகிறோமாங்கிறது தான் முக்கியம். அதை வேதம் சொல்கிறது, மரித்து பாவத்திலேயே வாழ்ந்து மரித்து நரகத்துக்கு போகிறவர்களுக்கு வேதம் சொல்கிறது இரண்டாம் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் மரணம் எல்லாருக்கும் கண்டிப்பாக உண்டு. ஆண்டவர் இயேசு சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்னு சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பூமியில் மரித்தாலும் திரும்ப ஆண்டவர் பிழைக்க வைத்து அவருடைய ராஜ்யத்தில் நித்திய காலமாய் நம்மை சந்தோஷமாய் வாழ வைக்கிறார். ஆனால் பாவத்திலேயே வாழ்கிறவர்களுக்கு பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணம் எது அப்படின்னா இரண்டாம் மரணம். அந்த இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலிலே தள்ளப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நம்ம வாசித்தோம். கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவன் சாவான், அங்கே போய் மாட்டிக்குவோம். அதனால் நாம் இந்த பூமியிலையும் ஒரு குற்ற உணர்வில்லாமல் வாழும்படியாக ஆண்டவர் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். அப்படிப்பட்ட தைரிய நெஞ்சோடு நம்ம வாழும்போது நம்முடைய மரணத்தை குறித்து ஒரு நிச்சயம் நமக்கு இருக்கும். இன்னைக்கு நான் கண்ணை மூடினாலும் நான் தேவனுடைய ராஜ்யத்தில் இருப்பேன் என்கிற நிச்சயம் இருக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, என்னத்தை வாழ்கிறது, போய் சேரலாமான்னு பார்க்குறேன். எங்கே போய் சேருவீங்க? பாவம் மன்னிக்கப்படாமல் எங்கே போய் சேர்றது? பாவம் மன்னிக்கப்பட்டு தான் ஆக வேண்டும். அதுக்கு தான் இயேசு கிறிஸ்து தெய்வம் மனுஷனாக வந்து அவர் உயிரையே கொடுக்க வேண்டியிருந்தது நம்முடைய ரட்சிப்புக்காக, நம்முடைய மோட்ச வாழ்க்கைக்காக. அவருடைய ஜீவனையே கொடுக்க வேண்டியிருந்துச்சு. ஏன்னா மனுஷனுடைய பாவம் அவ்வளோ கொடிதான ஒரு காரியம். பாவத்தோடு பரலோக ராஜ்யம் போக முடியாது. அதற்காக தேவனே தம்முடைய ஜீவனை இந்த பூமியில் நமக்காக தந்திருக்கிறார். அவரை ஏற்றுக்கொள்கிறவர்களை தேவன் தம்முடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு அவருடைய ராஜ்யத்திலே சேர்க்கிறார். ஹல்லேலூயா. அதனால் ஒரு முறை எல்லாம் சேர்ந்து அந்த வசனத்தை சொல்லுவோமா? வழியை விட்டு விலகுகிறவனுக்கு புத்திமதி விசனமாயிருக்கும், கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவன் சாவான். ஹல்லேலூயா. நம்ம அப்படியே ஜெபம் பண்ணலாமா? அப்படியே கண்களை மூடி ஜெபம் பண்ணலாம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த காரியங்கள் உணர்த்தப்பட்டதோ அதை நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் யாரும் இல்லாத நேரத்தில் ஆண்டவர்கிட்ட அறிக்கை பண்ணி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். எல்லா கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் பிதாவே. ஆண்டவரே, இந்த நாளிலே ஆண்டவரே கூடி வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள், பெரியவர்கள் சிறியவர்கள் எல்லாரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருக்குள்ளும் எத்தனையோ பாரங்கள் இருக்கிறது, எத்தனையோ துக்கங்கள், எத்தனையோ கவலைகள். ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய பிள்ளைகளை நெருக்கி கொண்டிருக்கிறது. வெளியே சிரித்தாலும் உள்ளே அழுது கொண்டிருக்கிற ஒரு அனுபவம் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே காணப்படுகிறது.
ஆண்டவரே, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று எங்களுக்கு வாக்குரைத்த தேவாதி தேவன் இந்த நாளிலே உம்முடைய தெய்வீக சமாதானம் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே இறங்கும்படியாக, உம்முடைய பிள்ளைகளுடைய குற்ற உணர்வுகள் மாறும்படியாக, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கல்வாரி இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து ஆண்டவரே பரிசுத்தமாய் ஜீவிப்பதற்கு உம்முடைய வழியிலே நீர் நடத்தும்படியாக, ஆண்டவரே பிள்ளைகள் வழியை விட்டு விலகாதபடிக்கு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வழியிலே நடந்து ஆண்டவரே முடிவிலே மகிமை ராஜ்யத்திலே சேர்த்துக்கொள்ளப்படத்தக்கதாக ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை பிள்ளைகளுக்கு தந்து தேவன் வழி நடத்துவீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய துக்கங்கள் சந்தோஷமாய் மாறட்டும். ஆண்டவரே, இந்த நாளிலே இந்த இடத்துக்கு நான் வந்தது நிமித்தமாய் என் வாழ்க்கையில் உள்ள பெரிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போனது என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகள் ஒரு பெரிய விடுதலையை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு பெரியவர்களுடைய ஆண்டவரே சிரசின் மேலும் உங்கள் ஆசீர்வாதம் இறங்கட்டும். ஆண்டவரே, சத்துருடைய ஆளுகைகள் இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை விட்டு நீங்கி போகட்டும் தகப்பனே. பரிசுத்த ஆவியானவர் இந்த பிள்ளைகளை பொறுப்பெடுத்துக் கொண்டு உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களை நீர் ஆளுகை செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் அடி ஆழத்தில் கிடக்கிற துக்கங்களும் வேதனைகளும் கண்ணீரான சூழ்நிலைகளும் ஏமாற்றங்களும் இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தை விட்டு நீங்கி போவதாக. உம்முடைய பிள்ளைகள் ஒரு சமாதானத்தோடு வீட்டுக்கு கடந்து போக தேவன் உதவி செய்யுங்க. வந்திருக்கிற சிறு பிள்ளைகள் எல்லாரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை செய்யாதிருங்கள் என்று சொன்னீரே கர்த்தாவே. இந்த பிள்ளைகள் உம்மிடத்திலே வந்திருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, அந்த பிள்ளைகளை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஆண்டவரே கர்த்தருக்குள் ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக இந்த பிள்ளைகள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திலே அதிகமாய் வளரவும் ஆண்டவரே, கல்வி ஞானத்திலே பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற கீழ்ப்படிதலிலே இந்த பிள்ளைகள் ஆண்டவரே பள்ளியிலே ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படியத்தக்கதாக, பெற்றோருக்கு கீழ்ப்படியத்தக்கதாக ஆண்டவரே எல்லோரிடத்திலும் அன்பு பிள்ளைகள் என்றும் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் என்றும் நல்ல கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகள், ஒழுக்கமுள்ள பிள்ளைகள் என்று இந்த பிள்ளைகள் பேரெடுக்கத்தக்கதாக இந்த பிள்ளைகளுடைய இருதயங்களை, ஆவி ஆத்துமாவை பரிசுத்த ஆவியானவர் நீங்க கண்ட்ரோல் பண்ணி நடத்துங்கப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் எத்தனை துன்மார்க்கங்கள் ஆண்டவரே, எத்தனை அசுத்தங்கள், பாவங்கள், அருவருப்புகள் காணப்படுகிறது. அவைகளிலே இந்த பிள்ளைகள் ஒரு காலும் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே பரிசுத்தமான பிள்ளைகளாக இந்த பிள்ளைகள் வளர தேவன் அனுகிரகம் பண்ணுவீராக. பிள்ளைகளுக்கு நல்ல சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து தேவன் வழி நடத்துவீராக. எதிர்காலத்திலே கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையான சாட்சியாய் இந்த பிள்ளைகள் வளர்ந்து நிற்க தேவன் அனுகிரகம் பண்ணும்படி ஆசீர்வதிக்கும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். வந்திருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்க. துதி, கனம், மகிமை எல்லாம் உம்முடைய பொற்பாதத்திலே சமர்ப்பிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் உள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா.